Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பராக இன்ஃபர்மேஷன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் அவசர அவசர தேவைக்காக நகைகளை பேங்க்லேயோ இல்லை நகை அடகு கடையிலையோ வச்சு பணம் வாங்குவீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தாங்க இது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது என்ன ஏதுன்னு உங்களுக்கு புரியும். நகைக்கடன் தொடர்பாக வெளியான முக்கிய அறிவிப்பு. தாமதிச்சிங்கன்னா ஐ ஐயாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபைன் வர்றதுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. இந்தியாவில் அவசர தேவைக்கு தங்கம் மட்டுமே பிரதான அடமான பொருளாக இருந்து வந்த நிலையில் கோடிக்கணக்கான மக்களை நிதி சுமையை குறைக்கும் வகையில் இந்திய ரிசர்வ் வங்கி ஒரு புரட்சிகரமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னாக்கா, வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தங்கத்தை போலவே வெள்ளி நகைகள் மற்றும் நாணயங்களை வைத்து நீங்கள் வங்கியில் வந்து கடன் வாங்கிக்கலாம், அல்லது நிதி நிறுவனங்களிலும் நீங்கள் கடன் பெற்று பயனடைய முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து புதிய வழிகாட்டுதல்கள் கடன் வாங்குவோருக்கு பாதுகாப்பையும் கடன் வழங்கும் நிறுவனங்களுக்கு பொறுப்புணர்வையும் அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதில் என்னென்ன மாற்றம் வந்திருக்குன்னு பாருங்கள். ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள இந்த புதிய கட்டமைப்பில் வாடிக்கையாளர்களுக்கு பயனளிக்கும் பல முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. தங்கம் போலவே வெள்ளி ஆபரணங்கள், நகைகள் மற்றும் நாணயங்களை அடமானமாக வைத்து குறுகிய கால கடன்களை பெறலாம். ஆனால் தங்கம் மற்றும் வெள்ளி கட்டிகைகளை, தங்க பத்திரங்கள் ஆகியவற்றை வைத்து கடன் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சார், நீங்கள் தங்கத்தை போலவே வெள்ளி நகைகளையும் வச்சு கடன் வாங்கி பயனடையலாம். ஆனால் தங்க மற்றும் வெள்ளி கட்டிகள், தங்க பத்திரங்கள் ஆகியவற்றை வைத்து நீங்கள் வந்து கடன் வாங்க முடியாது. மேலும் ஏற்கனவே அடமானம் வைக்கப்பட்ட நகைகளை மீண்டும் அடமானம் வைத்து கடன் பெறுவதும் தடை செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏற்கனவே அடமானம் வச்சுருந்தீங்கன்னா அதை மறுபடியும் மீட்டு அடமானம் வைக்கலாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சிறு கடன் வாங்குவோருக்கு உதவும் வகையில் கடன் மதிப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதத்திலிருந்து எண்பத்தைந்து சதவீதமாக உயர்த்தியிருக்காங்க. அதாவது வட்டியுடன் சேர்த்து ரூபாய் ரெண்டரை லட்சம் வரையிலான கடன்களுக்கு நீங்கள் அடகு வைக்கும் பொருளின் மதிப்பில் எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் நீங்கள் கடனை வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு ரெண்டரை லட்சம் வரைக்கும் கடன் வாங்க போகிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ம நீங்கள் கொண்டு போகிற பொருள்லேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து மதிப்பில் கடன் தருவாங்க. உதாரணமாக எப்படி சொல்லணும்னா, இப்போ பத்து லட்ச ரூபா ஒரு மதிப்புள்ள பொருள் நீங்கள் எடுத்து போய் அடமானம் வைக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் நீங்கள் அதில் லோன் வாங்கிக்கலாம். ஆனால் இரண்டரை லட்சம் வரைக்கும் தான் நீங்கள் வாங்க முடியும். அது எப்படின்னு நீங்களே யோசித்து பார்த்துக்குங்க. அடுத்து உதாரணமாக உங்கள் வெள்ளி நகையின் மதிப்பு ரூபாய் ஒரு லட்சம்னாக்கா இனி நீங்கள் எண்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் கடன் பெறலாம். ஒரு நபர் பத்து கிலோ வரையிலான வெள்ளி ஆபரணங்கள் அல்லது ஐநூறு கிராம் வரையிலான வெள்ளி நாணயங்களை அடகு வைத்து கடன் பெறலாம். தங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ ஆபரணங்கள் மற்றும் ஐம்பது கிராம் நாணயங்கள் என்ற வரம்பு வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய விதிகளின் மிக முக்கிய அம்சமாக வாடிக்கையாளர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் கடுமையான விதிகள் கொண்டு வரப்பட்டுள்ளது. கடன் முழுவதுமாக திருப்பி செலுத்தப்பட்ட பிறகு அடகு வைக்கப்பட்ட நகைகளை உடனடியாக வாடிக்கையாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அவ்வாறு ஒப்படைப்பதில் தாமதம் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட வங்கி அல்லது நிதி நிறுவனம் தாமதமாகும் ஒவ்வொரு நாளுக்கும் ரூபாய் ஐயாயிரம் வந்து வாடிக்கையாளருக்கு அபராதமாக செலுத்தணுங்க. பாருங்க, அதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நம்ம பணம் கொடுத்துட்டு வந்துடுவோம். ஒரு சில நிதி நிறுவனங்களில் நாங்கள் நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லி நம்மளை அனுப்பி விட்டுருவாங்க. அது ரெண்டு மூணு நாள் கூட இழுத்துரும். ஆனால் இப்போலாம் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் அடகு வச்ச நகைகளை மீட்கணும்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு உடனே அந்த நகையை வந்து திருப்பி தந்துடணும். இல்லைனா ஒரு நாளுக்கு ஐம்பது சாரி ஐயாயிரம் ரூபா நீங்கள் வந்து அபராதமாக வாடிக்கையாளருக்கு தரணும்னு சொல்லி நிதி நிறுவனங்களுக்கும் பேங்க்குக்கும் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஒருவேளை அடகு வைக்கப்பட்ட தங்கம் அல்லது வெள்ளி தணிக்கையின் போதே அல்லது வேறு காரணங்களுக்காகவோ தொலைஞ்சு போனாலோ அல்லது சேதமடைந்தாலோ அதன் முழு மதிப்புக்கு கடன் வழங்கும் நிறுவனமே பொறுப்பேற்று வாடிக்கையாளருக்கு முழு இழப்பீடு வழங்க வேண்டும் என ரிசர்வ் வந்து ரிசர்வ் வங்கி வந்து உத்தரவிட்டிருக்காங்க. சப்போஸ் ஏதோ ஒரு காரணத்தில் தொலைஞ்சு போனாலோ அல்லது சேதமானாலோ அதன் முழு மதிப்புக்கும் கடன் வழங்கும் நிறுவனமே பொறுப்புன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்தந்த பேங்க்கு அவங்க வந்து நமக்கு வந்து அவங்க தான் பொறுப்புன்றதையும் சொல்லிட்டாங்க. இதில் யாருக்கெல்லாம் இதனால நன்மை வருதுனாக்கா, இந்த புதிய திட்டம் நகர்ப்புறங்களில் மட்டுமல்லாமல் சிறு நகரங்கள் மற்றும் கிராமங்களில் உள்ள மக்களுக்கும் நிதி ஆதாரங்களை எளிதில் அணுக வழிவகை செய்கிறது. குறிப்பாக விவசாயிகள், சிறு வணிகர்கள் ஆகியோர் தங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு தங்களிடம் உள்ள வெள்ளி பொருட்களை பயன்படுத்தி எளிதாக கடன் பெற முடியும். இது நாட்டின் நிதி உள்ளடக்கத்தை அதிகரிப்பதோடு பொருளாதார வளர்ச்சிக்கும் ஊக்கமளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா ம சிறு சிறு க ம ஏழை மக்கள்கிட்ட வந்து பொருளாதாரம் வந்து வளர்ச்சி வந்தால் தான் நாடு வந்து முன்னேற்ற பாதைக்கு வரும் அப்படின்றதான் இவங்க சொல்ல வராங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு நல்ல பயனுள்ளதாக நினைக்கும். ஆக்சுவலாக இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் தங்க நகையை போய் மீட்க போகிறீங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கே வந்து நகையை கொடுத்துடணும். ரெண்டு மூணு நாள் இழுக்கடிச்சாங்கன்னா ஒரு நாளைக்கு ஐயாயிரரூவா ஃப பெனால்ட்டி போட்டு பேங்க்லேருந்து கஸ்டமருக்கு ஐயாயிரரூவா போட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் லோன் பெற்றுக்கலாம். அந்த பொருளோடைய மதிப்புலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கத்தை போலவே வெள்ளிக்கும் நீங்கள் வந்து கடன் பெற முடியுன்றதான் சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது ஒரு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.